வேதாகமும் கற்களும் ஸ்கிரிப்சர்ஸ் அண்ட் ஸ்டோன்ஸ் 28வது நாளுக்கு அன்போடு வரவேற்கிறோம். நெகேமியா 4வது அதிகாரம் 3வது வசனம். அப்பொழுது அம்மோனியனாகிய தொபியா அவன் பக்கத்தில் நின்று, அவர்கள் கட்டினாலும் என்ன, ஒரு நரி ஏறி போனால் அவர்களுடைய கல்மதில் இடிந்து போகும் என்றான். இந்த வசனத்துடைய பின்புலம் என்னவென்று சொன்னால், பாபிலோனியர்களால் இந்த எருசலேமுடைய அலங்கம், அதனுடைய வால் இடிக்கப்படுகிறது, தீக்கரையாக்கப்படுகிறது. அதை எப்படியாவது திரும்ப கட்ட வேண்டும் என்று சொல்லி நெகேமியா தன்னுடைய ஜனங்களை கூட்டி சேர்ந்து எப்படியாவது கட்ட வேண்டும் என்று சொல்லி முயற்சிகளை செய்கிறான். அப்படி முயற்சிகளை செய்யும் போது அந்த பணிகளை பார்த்து ஏளனமாக சிரிக்கிற இரண்டு நபர்களை இங்கு குறிப்பிடுகிறது. இந்த முதல் வசனங்களை இங்கு வாசிப்பீர்கள் என்றால், ஒருவனுடைய பெயர் சன்பல்லாத், இன்னொரு பெயர் தொபியா. இந்த ரெண்டு நபர்களும் இந்த பணிகளை பார்த்து சிரிக்கிறார்கள், ஏளனமாக பேசுகிறார்கள். இப்படிப்பட்ட சிரிக்கிற ஏளனமாக பேசப்படுகிற நேரத்தில் பணிகள் நிறுத்தப்படுகிறது, பணிகள் தொய்ந்து போகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நெகேமியா எப்படி திரும்ப அதை கட்டுகிறான் என்பதை இந்த நாள் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற 28வது கல் என்னவென்று சொன்னால், இகழ்ச்சியின் கல், the stone of contempt. இங்கு இரண்டு நபர்கள் இந்த இப்படிப்பட்ட இகழ்ச்சியின் கல்லை கொண்டு நெகேமியாவையும் அந்த ஜனங்களையும் தாக்குகிறார்கள். சன்பல்லாத் என்று சொன்னால் the enemy of secret, அதாவது ரகசியமான ஒரு எதிரி. நேரடியாக எதிரிகளையே நாம் சந்திக்க முடியவில்லை, ரகசியமான பல எதிரிகளை நாம் எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது தொபியா. தொபியா என்று சொன்னால் யாவே is good அல்லது காட் is good என்று அர்த்தம். அப்படிப்பட்ட நல்ல தொபியாமான பெயர் வைத்த நபர்களுக்கு அவனுக்குள்ள செயல்படுகிற ஆவி என்னவென்று சொன்னால் மாக்கிங் ஸ்பிரிட், ஏளனப்படுத்துறது, இகழ்ந்து பேசுகிறது, சிலரை அவமதிக்கிற ஒரு ஸ்பிரிட். அப்படிப்பட்ட மாக்கிங் ஸ்பிரிட்டை உள்ளவர் இந்த தொபியா. இந்த தொபியாவும் சன்பல்லாத்தும் நெகேமியாவும் அவன் ஜனங்களையும் ஏளனமாக பேசுகிறார்கள். என்ன பேசுகிறார்கள்? சன்பல்லாத் சொல்றார், எப்படி கட்டுறாங்க பார்க்கலாம், எத்தனை நாள்ல கட்டுறாங்கன்னு பார்க்கலாம், பலி செலுத்திடுவாங்களா அப்படின்னு சொல்றார். தொபியா சொல்லுகிறார், ஒரு நரி அந்த வால் மேல ஏறி போச்சுன்னா கல்லெல்லாம் கீழே விழுந்துரும் என்று சொல்லுகிறார். இப்படி நரியை பயன்படுத்தும் போது என்ன அர்த்தம் நரி அப்படின்னு சொன்னா, அது மென்டல் ரெஸ்பான்சிவ்னஸ் அப்படின்னா மனதளவு. இது சரீர பிரகாரமாக இவங்க டிஸ்டர்ப் பண்ணல, இது மென்டல், அதாவது மனதளவில் ஒரு பாதிப்பை உண்டு பண்ணுகிற ஒரு யுத்தத்தை பார்க்கிறோம். இந்த இகழ்ச்சியின் கல் ஒரு மனிதனை காயப்படுத்துவது மனதளவில் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த எப்படி அந்த வார்த்தை முடிகிறது என்று சொன்னால், கல்மதில் இடிந்து போகும் என்று சொல்லி, இடிந்து போகும் என்பது இன்னொன்று பிரேக் டவுன் என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். நல்லா புரிந்து கொள்ளுங்க, ஒரு பஸ் பிரேக் டவுன் ஆகும்போது அது டெம்பரவரி ஃபங்க்ஷன், அந்த நேரத்தை அது பிரேக் டவுன், அது முழுமையாக பிரேக் டவுன் கிடையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சில மனிதர்கள் உங்களை ஏளனமாக பேசும்போதும் சிரிக்கும் போதும் உங்களை குறித்து தவறான வார்த்தைகளை பேசி உங்களை காயப்படுத்தும் போதும் இது டெம்பரவரி என்பதை மறந்து போகாதீர்கள். இது நிரந்தரம் கிடையாது. உங்களுடைய பணிகளையோ உங்களுடைய காரியத்தையோ நீங்கள் நிறுத்தி விடாதீர்கள், அதை செய்ய மறந்து விடாதீர்கள். எப்படிப்பட்ட இந்த இகழ்ச்சியின் கல் ஒரு மனிதனை தாக்கும் போது என்னென்னலாம் நடக்கும் என்று சொன்னால், பொதுவாக ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை இகழும் போது அந்த மனிதனுக்கு சோர்வு ஏற்படும். மனதளவில் அதிகமாக சோர்ந்து போய் அப்படியே உட்கார்ந்து போய்விடுவான், தொய்ந்து போய்விடுவான். அதிகமாக அவமதிப்பும் அவமானமும் ஏற்படும், அல்லது தாமதம் ஏற்படும். அந்த காரியத்தில் அதிகமாக நாட்டம் இல்லாமல் நான் வரலை என்று சொல்லி அதை டிலே பண்ணுவான். அதிகமாக இன்னொரு முக்கியமான காரியம், அந்த இடத்தை விட்டு நம்ம போயிடலாம்னு சொல்லி அந்த இடத்தை விட்டு பிரிந்து போயிடுவான், டிட்டாச்மெண்ட் ஆயிடுவான், அல்லது அந்த இடத்தை விட்டு பிரிந்து போகிற ஒரு சூழ்நிலை ஏற்படும். இப்படிப்பட்ட சூழ்நிலையை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு நிலையில் தான் நெகேமியாவும் அவன் ஜனங்களும் இருக்கிறார்கள். தொபியா ஒரு பக்கம் சிரிக்கிறார், இன்னொரு பக்கம் சன்பல்லாத் சிரிக்கிறார்கள், அம்மோனியர்கள் சிரிக்கிறார்கள். இப்படி அவனை சுற்றிலும் ஏளனமாய் பேசக்கூடிய சிரிக்கக்கூடிய வார்த்தைகளை கேட்டு ரொம்ப சோர்ந்து போய் ஜனங்களும் நெகேமியாவும் என்ன செய்கிறான்னு சொன்னா பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபிக்க ஆரம்பிக்கிறார்கள். இந்த இகழ்ச்சியின் கல்லை நாம் எப்படி சந்திக்க வேண்டும், எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், முதலாவது காரியம் ஜெபிக்க வேண்டும். பொதுவாகவே நாம் இதை பிராக்டிஸ் பண்ணியிருக்கிறோம், இதை பயிற்சி பெற்றுக் கொண்டிருக்கிறோம். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் கஷ்டப்படும் போது நம் தேவனுடைய சமூகத்தில் போய் எனக்கு இப்படி நடந்துச்சு, இப்படி செய்யறாங்க அப்படின்னு சொல்லி ஜெபிப்பது வழக்கம். இன்னொரு முக்கியமான காரியம், பட்டயத்தை எடுத்து ஜாமக்காரர்களை நிப்பாட்டுகிறார். இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, இகழ்ச்சியின் கல்லை மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நமக்கும் சில ஜாமக்காரர்கள் தேவை. இந்த ஜாமக்காரர்களுடைய பணி என்னவென்று சொன்னால், பட்டயத்தை பிடித்து கொண்டு ஒரு பக்கம் வேலைகளை செய்ய வேண்டும், இன்னொரு பக்கம் பட்டயத்தை பிடித்துக் கொள்ள வேண்டும். எப்படிப்பட்ட இந்த ஜாமக்காரர்களுக்கு அவர் அறிவுரைகளை கூறுகிறார் என்று சொன்னால், இந்த யுத்தத்தை எப்படி செய்ய வேண்டும், இந்த இகழ்ச்சியான கல் காயப்படுத்தினதை எப்படி சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால், முதலாவது தேவன் அவர்களை பார்த்து இந்த ஜெபத்திற்கு மறுமொழியாக சொல்லுவது பயப்படாதீர்கள் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் நமக்கு இன்னைக்கும் பார்த்து ஃபியர் not என்று சொல்லி நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். எதிராளியுடைய பலத்தை பார்த்து பயப்படாதீர்கள். எதிராளி யார், அவனுடைய நாமம் என்ன, அவன் எப்படிப்பட்டவன், எந்தனுடைய பின்னணியிலிருந்து வருகிறான் என்பதை குறித்து பயப்படாதீர்கள். அவன் சொன்ன வார்த்தைகளை குறித்து பயப்படாதீர்கள். அவன் ஒருவேளை சொல்லிட்டான் இனி முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி தோய்ந்து போய் சோர்ந்து போய் ஒருவேளை தாமதம் பண்ணப்பட்ட ஒரு சூழ்நிலையில நீங்க உட்கார்ந்திருப்பீங்க என்று சொன்னால், ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்ற பயப்படாதீங்க. எதிர்காலத்தை என்ன ஆகுமோ, இது நடக்காம போயிருமோன்னு சொல்லி ஒருவேளை பயத்தினால இந்த மாதிரி தேவனுடைய அலங்கத்தை கட்ட முடியாம தோய்ந்து போன சூழ்நிலை நெகேமியா இருக்கும்போது தேவன் சொல்லுகிறார், பயப்படாதே. முதலாவது காரியம் பயப்படாதே. ஃபர்ஸ்ட் பயந்து போயிட்டேன்னா ஒரு மனதளவில் பயம் வந்துடுச்சுனாலே அத்தனை காரியங்களையும் நிறுத்திவிடும். அதனால்தான் முதலாவது இந்த மனதளவில் ஏற்பட்ட காயத்துக்கு முதல் ட்ரீட்மெண்ட் பயப்படாத. ரெண்டாவது ட்ரீட்மெண்ட் சொல்றாரு, தேவனை நினைத்து என்று சொன்னால், அப்போ எதையோ ஒன்றை மறந்து விடாத அப்படின்னு சொல்றாரு. என்ன மறந்து விடாத? இந்த காரியத்திற்கு உன்னை அழைத்தவரை மறந்து விடாதே, இந்த காரியத்தை செயல்படுத்துகிறவரை மறந்து விடாதே, இந்த காரியத்தை முன்னின்று நடத்துகிறவரை மறந்து விடாதே, அவர் எப்படிப்பட்ட தேவன் என்பதை நீ மறந்து விடாதே. அவருடைய குவாலிட்டி என்ன, அவருடைய பவர் என்ன, அவருடைய அத்தாரிட்டி என்ன, அவர் எப்படிப்பட்ட பெரியவராக இருக்கிறார், God is so great என்பதை இந்த ஜனங்கள் புரிந்து கொண்டதை தெரிந்து கொண்டதை நீ மறந்து விடாதே என்று சொல்லி ஃபர்காட் not சொல்றார். முதலாவது ஃபியர் நாட்னு சொன்னார், ரெண்டாவது ஃபர்கட் not சொன்னார், மூணாவது காரியம் ஃபைட் not சொல்லி. இந்த வசனத்துடைய 14வது வசனம் நிறைவில் வந்து இப்படிப்பட்ட யுத்தங்களை நடத்துங்கள் என்று சொல்லி ஆண்டவரே அவங்களை யுத்தம் பண்ண சொல்லி அந்த சொல்லும்போது ஃபைட் not, இந்த காரியம் மனதளவில் ஏற்படும் போது சரீர பிரகாரமாய் நம் சில நேரங்களில் அவங்களை தாக்க முற்படுவோம். இப்படிப்பட்ட சரீர பிரகாரமான யுத்தத்தை ஆண்டவர் அங்கு கற்றுக் கொடுக்கல. என்ன மாதிரி யுத்தத்தை செய்ய வேண்டும் என்று சொன்னால் நெகேமியாவுக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறார். ஒரு ட்ரம்பட் எடுத்து எக்காலத்தை எடுத்து ஊத வேண்டும் என்று சொல்லுகிறார். எக்காலத்தின் சத்தத்தை கேட்டு ஜனங்கள் எல்லாம் ஒரு இடத்தில் சேர வேண்டும். இந்த ரெண்டு காரியத்தை தான் சொல்ற. ஒன்று, எக்காலத்தின் சத்தத்தை கேட்க வேண்டும். எக்காலத்தின் சத்தத்தை கேட்ட பிறகு எல்லா ஜனங்களும் பிரிந்து இருக்கக்கூடாது, எல்லாரும் ஒரு இடத்துல ஒன்றாக சேர்ந்து டுகெதரா இருக்கணும்னு சொல்லி இந்த எக்காலத்தின் சத்தத்தை இந்த இப்படிப்பட்ட இகழ்ச்சியின் கல் தாக்கப்பட்ட சூழ்நிலையில் நாம் கேட்க மறந்து விடுகிறோம். அப்படி கேட்டும் அலட்சியப்படுத்தி விடுகிறோம். ஆண்டவர் மனதளவில் அந்த காயத்தை சரி பண்ணுவதற்கு நமக்கு எக்காலத்தின் சத்தமான அந்த சத்தம் துணிக்கிறது. அந்த சத்தம் எதை துணிக்கிறது என்று சொன்னால், அந்த இடத்துல ஒரு இடத்துல தோய்ந்து போகாதே, என்னிடத்தில் வா. அந்த டுகர்னஸ்க்கு என்ன அர்த்தம்னு சொன்னா, நீ இந்த ஜனத்தை கூட்டுவதற்கு என்ன அர்த்தம்னா அவர் சமூகத்துல வந்து விடு. அப்படி டுகெதர்னஸ் என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா ரெனியூ பண்றாரு. ஒன்னு எடிஃபிகேஷன், ஒன்னு திருத்துறாரு, இன்னொன்னு சரி பண்றாரு, இன்னொரு இடத்துல வந்து நமக்கு நியூ ஸ்ட்ரென்த்தை கொடுத்து ஓட வைக்கிறார், திரும்ப செயல்படுது. அதான் அந்த லாஸ்ட் வசனம் சொல்லுது, கர்த்தரே நமக்காக யுத்தம் பண்ணுவார். எப்போ கர்த்தர் யுத்தம் பண்ணுவார் என்று சொன்னால், நீங்க அவர் சமூகத்துல ஒன்றிணையும் போது, அவரோட ஒன்றிணையும் போது. அதனால தான் நான் சொன்னேன், ஃபைட் not, நீங்க யுத்தம் பண்ணாதீங்க, கர்த்தரை யுத்தம் பண்ண விடுங்க. இந்த இகழ்ச்சியின் கல்லை ஈஸியாக மேற்கொள்ள முடியும். கர்த்தர் யுத்தம் பண்ண வேண்டும் என்று சொன்னால் முதலாவது பயப்படாதீங்க, ரெண்டாவது மறந்துடாதீங்க அவர் யார் என்பதை, மூன்றாவது நீங்க யுத்தம் பண்ணாதீங்க, ஃபைட் not, அவரை ஃபைட் பேக் பண்ண விடுங்க. God bless.